அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, மனதிற்கு பிடித்தவரை மதிப்புடன் நடத்திடு. மனதுக்கு பிடித்தவரை மனம் நோகப் பேசாதே. மனதுக்கு பிடித்தவரை மனம் நோகப் பேசாதே. தினந்தோறும் பார்க்கும்போது திரும்பியபடி போகாதே. மனதுக்கு பிடித்தவரை மனம் நோகப் பேசாதே. தினந்தோறும் பார்க்கும்போது திரும்பியபடி போகாதே. பார்க்காமல் பேசாமல் பல நாட்கள் இருந்தாலும், பார்க்காமல் பேசாமல் பல நாட்கள் இருந்தாலும் நினைக்காமல் முடியாது, நெஞ்சம் என்றும் மறக்காது. பார்க்காமல் பேசாமல் பல நாட்கள் இருந்தாலும் நினைக்காமல் முடியாது, நெஞ்சம் என்றும் மறக்காது. உண்மை அன்பு ஒருபோதும் பொய்க்காது. உண்மை அன்பு ஒருபோதும் பொய்க்காது. நன்மை செய்ய நாள்கிழமை பார்க்காது. உண்மை அன்பு ஒருபோதும் பொய்க்காது. நன்மை செய்ய நாள்கிழமை பார்க்காது. மனதுக்கு பிடித்து மகிழ்ச்சியுடன் இருப்பவரை, மனதுக்கு பிடித்து மகிழ்ச்சியுடன் இருப்பவரை மனம் நோக பேசிவிட்டு தினம் நொந்து போகாதே. மனதுக்கு பிடித்து மகிழ்ச்சியுடன் இருப்பவரை மனம் நோக பேசிவிட்டு தினம் நொந்து போகாதே. உண்மை அன்பு கொண்டவர்க்கு தீங்கு ஒன்று வருகுதென்றால், உண்மை அன்பு கொண்டவர்க்கு தீங்கு ஒன்று வருகுதென்றால் பங்கு கொண்டு பரிந்து பேசி பாசமுடன் போக்க வேண்டும். உண்மை அன்பு கொண்டவர்க்கு தீங்கு ஒன்று வருகுதென்றால் பங்கு கொண்டு பரிந்து பேசி பாசமுடன் போக்க வேண்டும். அன்பிற்கு கட்டுப்பட்டு ஆறுயிராய் இருப்பவரை, அன்பிற்கு கட்டுப்பட்டு ஆறுயிராய் இருப்பவரை வேடிக்கையாய் கூட விட்டு கொடுத்து பேசாதே. அன்பிற்கு கட்டுப்பட்டு ஆறுயிராய் இருப்பவரை வேடிக்கையாய் கூட விட்டு கொடுத்து பேசாதே. கணவனும் மனைவியும் கூட கலியுக வாழ்க்கை தன்னில், கணவனும் மனைவியும் கூட கலியுக வாழ்க்கை தன்னில் அடுத்தவர் முன்பு அடக்கிப் பேசி ஆணவம் எதுவும் கொள்ளாதே. கணவனும் மனைவியும் கூட கலியுக வாழ்க்கை தன்னில் அடுத்தவர் முன்பு அடக்கிப் பேசி ஆணவம் எதுவும் கொள்ளாதே. ஒருத்தரை ஒருத்தர் காட்டிக் கொடுத்து ஒதுங்கிப் போதல் நன்றா சொல்லு. ஒருத்தரை ஒருத்தர் காட்டிக் கொடுத்து ஒதுங்கிப் போதல் நன்றா சொல்லு. உயிராயிருந்து உறவாய் மகிழ்வீர், உயிராயிருந்து உறவாய் மகிழ்வீர், ஊரார் போற்ற உலகம் வாழ்வீர். உயிராயிருந்து உறவாய் மகிழ்வீர், ஊரார் போற்ற உலகம் வாழ்வீர். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.